இன்றைக்கி Sheelu Kitchenலேருந்து முருங்கைக்காய் புளிகுழம்பு வச்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மூணு முருங்கைக்காய் நல்லா தோலை சீவி இப்படி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான காய், வீட்டு மரத்து காய். மூணு முருங்கைக்காய் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் தோல் சீவி. ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா காம்புக்கிட்ட நசுக்கி வச்சுருக்கேன். நாலு வெள்ளைப்பூடு நறுக்கி வச்சுருக்கேன். நூறு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு காமுடி தேங்காயை வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிப்பை பார்த்துடலாம். குழம்பு காயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், ஐம்பது எம்எல் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துருவோம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரியுது. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயமும் பொரியட்டும். வச்ச வெங்காயத்தை சேர்த்துருவோம். வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்குறேன். கருவேப்பிலையும் சேர்க்குறேன். நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இதில் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துருவோம். பச்சை மிளகா லாஸ்ட்டில் தான் போடணும். தக்காளிக்கு உப்பு சேர்த்து விட்டுறலாம். வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். தக்காளி நல்லா வெந்து உடஞ்சி வரட்டும். இதில் முருங்கைக்காயை சேர்த்து விட்டுருவோம். நம்ம முருங்கைக்காயை போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவோம். இப்போ முருங்கைக்காய் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்படி வதங்குறதுல தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். வதக்காமல் அப்படியே அப்படியே அவசர அவசரமாக நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு வாசமே இருக்காது, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். காய், தக்காளி, வெங்காயமெல்லாம். குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். இப்போ இந்த இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு மிளகா பொடி பார்த்துக்கோங்க. இது டேபிள் ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துருவோம். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். இப்போ இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம தக்காளி வதங்க தான் உப்பு போட்டோம். பாருங்க, கல் உப்பு சேர்க்குறேன். நல்லா வேகட்டும் காய். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்து உடஞ்சிருச்சு. இப்போ அரைச்ச தேங்காயை ஊற்றி விட்டுறலாம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துருவோம்.
அடுத்து நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாயும் இப்போ தான் போடணும். அப்போ தான் வாசமாக இருக்கும். போட்டு விட்டுடலாம். பாருங்க, வெறும் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ மணமாகவும் இருக்கும் புளிக்குழம்பு. மூடி போட்டுறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. முருங்கைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கம்ம கம்மன்னு வாசம் தூக்குது முருங்கைக்காய் புளிக்குழம்பு. இதே மெத்தடெல்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து முருங்கைக்காய் புளிக்குழம்பு வச்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மெத்தடில் புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.